Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புவியியல், அதாவது ஜாகிரஃபி. ஸோ 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3. ஸோ இந்த மூணு டேர்முக்கான ஜாகிரஃபியோட book back questions தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்து வரலாறு ஹிஸ்ட்ரியோட book back question 6th ஃபுல்லாகவே மூணு டேர்முக்குமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே. ஸோ இன்றைக்கி 6th டேர்மில் இருக்கிற டேர்ம் 1ல் இருக்கிற ரெண்டு லெசன்ஸ். ஓகேவா? ஸோ மூணு டேர்முமே ஒரே வீடியோவாகவே போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட் லெசன் பார்த்தோம் அப்படின்னா பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். ஸோ இதோட book back questions பார்த்தோன்னா, ஸோ ஃபஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு. ஸோ எதுன்னு பார்த்தோன்னா பெருவெடிப்பு. செகண்ட் ஒன்று, இரு வான் பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவும் அளவு ஒளி ஆண்டு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின், ஒரு ஒளி ஆண்டு அப்படின்றது வந்து எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ அது எவ்வளோ அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து தேர்டு ஒன்று, சூரிய குடும்பத்தின் மையம் பார்த்தோம் அப்படின்னா எதுன்னு பார்த்தோன்னா சூரியன். அடுத்து கோள் என்ற வார்த்தையின் பொருள் வந்து சுற்றி வருபவர். அடுத்து அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள். ஸோ வந்து வியாழன். எத்தனை துணைக்கோள்னு பார்த்தோம்னா 67. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு கொஸ்டின், புவிக்கு வந்து எத்தனை துணைக்கோள் இருக்குது, அது என்னென்ன அப்படின்றத கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அடுத்து ஆறாவது கொஸ்டின், நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் சந்திராயன் 1. ஸோ அது எந்த வருடம் பார்த்தோன்னா 2008. அடுத்து செவன்த் கொஸ்டின், புவியின் சாய்வு கோணம் வந்து 23.5 டிகிரி. அடுத்து எயித்து கொஸ்டின், நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள். ஸோ 2 வருஷத்தில் வந்து 2 நாட்கள் வந்து நேராக சந்திக்கும். அது எந்தெந்த டேட்டுன்னு பார்த்தோன்னா மார்ச் 21, செப்டம்பர் 23. அடுத்து நைன்த்து, சூரிய அண்மை நிகழ்வின் போது புவி சூரியனுக்கு டேஷில் காணப்படும், அருகில் காணப்படும். அடுத்து 10th question, புவியின் மேற்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டிற்கு டேஷ் என்று பெயர், ஒளிர்வு வட்டம். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புவி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கிறோம். ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் சி சுழல்தல். அடுத்து செகண்ட் கொஸ்டின், மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள். ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி டிசம்பர் 22. தேர்டு கொஸ்டின், சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம், அதுக்கு என்ன பேருன்னு பார்த்தோன்னா பால்வெளி. ஸோ ஆப்ஷன் சி வந்து சரியானது. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள். ஸோ எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி சந்திரன்.
அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின், எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? ஸோ சனிக்கோள், அதை சுற்றி வந்து வளையம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. ஸோ இதில் பொருந்தாதது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி. ஓகேவா? ஸோ இதை ஏன் வந்து பொருந்தாததுன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா புதன், வெள்ளி, புவி, செவ்வாய். ஸோ இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா முதல் 4 கோள் வந்து அண்மைக்கோள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வியாழன், நெப்டியூன், சனி, யுரேனஸ். ஸோ இது வந்து சேய்மக்கோள்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வெள்ளி வந்து பொருந்தாதது. அடுத்து செகண்டில் எது பொருந்தாதுன்னு பார்த்தோம்னா சிரியஸ், ஆண்ட்ரோமெடா, பால்வெளி, மெக்லனி கிளவுட். ஸோ இதில் பொருந்தாதது சிரியஸ். அடுத்து தேர்டு ஒன்று Pluto, Eris, Ceres, Io. So இதில் எது பொருந்தாதுன்னு பார்த்தோம்னா ஐயோ. ஓகேவா? ஸோ அது வந்து வியாழனோட துணைக்கோள். அடுத்து ஃபோர்த்து ஒன்றில் எது பொருந்தாததுன்னு பார்த்தோம்னா குருளை கோள்கள் தான் வந்து பொருந்தாது. ஸோ வால்விண்மீன், சிறுகோள், வீல்கல் அண்ட் குருளைக்கோள். ஸோ இதில் பொருந்தாதது வந்து குருளைக்கோள். அடுத்து ஃபிஃப்த்தில் தரை ஊர்தி, சுற்றுக்களம், வானூர்தி, விண்கலம். ஸோ இதில் எது பொருந்தாதுன்னு பார்த்தோம்னா வானூர்தி. அடுத்து பொறுத்துக. வெப்பமான கோள் வந்து எதுன்னு பார்த்தோன்னா வெள்ளி. வளையம் கோள் பார்த்தோன்னா சனி. செந்நிறக்கோள் வந்து செவ்வாய். உருளும் கோள் வந்து யுரேனஸ். குளிர்ந்த கோள் வந்து நெப்டியூன். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. ஃபஸ்ட்டு கூற்று, வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. ஸோ இது வந்து சரிதான். செகண்டு, ஜூன் 21ஆம் நாளன்று கடகரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக விழும். இதுவும் சரிதான். அடுத்து தேர்ட் ஒன்று, செவ்வாய்க்கோளுக்கு வளையங்கள் உண்டு. தப்பு. ஆக்சுவலாக வந்து சனி கோளுக்கு தான் வந்து வளையங்கள் உண்டு. ஸோ இதில் எது சரின்னு பார்த்தோன்னா 1 மற்றும் 2, இது 2 தான் வந்து சரியானது. அடுத்து இன்னொரு கூற்று காரணம். இன்னொரு கூற்று என்னன்னு பார்த்தோன்னா புவி நீர்க்கோளம் என அழைக்கப்படுகிறது. கூற்று 2, புவி தன் அச்சில் சுழலுவதால் பருவ காலங்கள் ஏற்படுகின்றன. ஸோ வந்து பருவ காலங்கள் கிடையாது. அதாவது இரவு பகல் தான் ஏற்படுதே தவிர பருவ காலங்கள் வந்து கிடையாது. ஸோ அப்போ கூற்று 1 வந்து சரி, கூற்று 2 வந்து தவறு. அடுத்து பெயரிடுகன்னு போட்டிருக்காங்க. விண்மீன்களின் தொகுப்பு. ஸோ அது பேர் என்னன்னு பார்த்தோன்னா விண்மீன் திரள் மண்டலம். சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் என்னன்னு பார்த்தோன்னா ஆண்ட்ரோமெடா, மெக்லனிக் கிளவுட்ஸ். அடுத்து பிரகாசமான கோள் எதுன்னு பார்த்தோன்னா வெள்ளி. ஃபோர்த் ஒன்று, உயிரினங்களை உள்ளடக்கிய கோளம் வந்து உயிர்கோளம், அதாவது புவி. 366 நாட்களை உடைய ஆண்டு வந்து லீப் ஆண்டு. அடுத்து செகண்ட் லெசனுக்கான புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்ப்போம்.
செகண்ட் லெசனுக்கான book back question பார்ப்போம். நிலப்பரப்பும் பெருங்கடல்களும். ஸோ இதுதான் அந்த லெசனு. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், மிகச்சிறிய பெருங்கடல். ஸோ இதில் எது சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி ஆர்க்டிக் பெருங்கடல். ஸோ இதுதான் மிகச்சிறிய பெருங்கடல். செகண்ட் கொஸ்டின், மலாக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது. ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன்ஸ் பார்த்தோன்னா ஆப்ஷன் சி பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல். தேர்டு ஒன்று, அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல். ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் பி அட்லாண்டிக் பெருங்கடல். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், உறைந்த கண்டம். ஸோ எதுன்னு பார்த்தோன்னா அண்டார்டிகா. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ ஃபஸ்ட்டு உலகின் மிகப்பெரிய கண்டம் எதுன்னு பார்த்தோன்னா ஆசியா. செகண்டு, இந்தியாவில் கனிம வளம் நிறைந்த பீடபூமி. ஸோ இதுக்கு சரியானது பார்த்தோன்னா சோட்டா நாக்பூரி பீடபூமி. தேர்டு கொஸ்டின், பெருங்கடல்களில் மிகப்பெரியது பசிபிக் பெருங்கடல். ஃபோர்த்து ஒன்று, டெல்டா டேஷ் நிலை தோற்றமாகும். ஸோ மூன்றாம் நிலை தோற்றமாகும். ஸோ முதல் நிலை இரண்டாம் நிலை வந்து என்னென்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின், தீவு கண்டம் என அழைக்கப்படுவது டேஷ் ஆஸ்திரேலியா. அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. ஃபஸ்ட்டு ஒன்று ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இலங்கை. ஸோ இதில் எது பொருந்தாதுன்னு பார்த்தோன்னா இலங்கை. ஸோ இலங்கைன்றது வந்து ஒரு நாடு, மித்த மூணு எல்லாமே வந்து கண்டம். அடுத்து செகண்ட் ஒன்று, ஆர்க்டிக் பெருங்கடல், மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். ஸோ இதில் எது பொருந்தாததுன்னு பார்த்தோன்னா மத்திய தரைக்கடல். ஏன் அப்படின்னா மற்றது எல்லாமே வந்து பெருங்கடல்கள். ஸோ இது வந்து பெருங்கடல் கிடையாது மத்திய தரைக்கடல்ன்றது. அடுத்து தேர்டு ஒன்று, பீடபூமி, பள்ளத்தாக்கு, சமவெளி, மலை. இதில் எது பொருந்தாததுன்னு பார்த்தோன்னா பள்ளத்தாக்கு தான் பொருந்தாதது. அடுத்து ஃபோர்த்து ஒன்று, வங்காள விரிகுடா, பேரிங் கடல், சீனா கடல், தாஸ்மானியா கடல். ஸோ இதில் எது பொருந்தாததுன்னு பார்த்தோன்னா வங்காள விரிகுடா தான். அடுத்து ஃபிஃப்த்து ஒன்று, ஆண்டீஸ், ராக்கி, எவரெஸ்ட், இமயமலை. இதில் எது பொருந்தாதுன்னு பார்த்தோன்னா எவரெஸ்ட். ஏன்னா எவரெஸ்ட் வந்து சிகரம், மற்றது எல்லாமே வந்து மலைத்தொடர்கள். அடுத்து பொறுத்துக. தென் சாண்ட்விக் அகழி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா தென் பெருங்கடல். மில் வாக்கி அகழி இது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா அட்லாண்டிக் பெருங்கடல். மரியனா அகழி எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா பசிபிக் பெருங்கடல்கள். யுரேஷியன் படுக்கை இது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா ஆர்க்டிக் பெருங்கடல். ஜாவா அகழி இது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா இந்திய பெருங்கடல். ஸோ அடுத்து கூற்றுகளை ஆராய்க. ஃபஸ்ட்டு கூற்று, சமவெளிகள் ஆறுகளால் தோற்றுவிக்கப்படுகின்றன. இது வந்து சரிதான். அடுத்து இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி எதுன்னு பார்த்தோன்னா சாண்ட்விக் அகழின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது கிடையாது, ஜாவா அகழி தான் சரியானது வரும். ஸோ செகண்டு கூற்று வந்து தப்பு. பீடபூமிகள் வன் சரிவை கொண்டிருக்கும். ஸோ இது வந்து சரிதான். ஸோ இதில் எது எது சரியான கூற்றுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ தான் சரி. 1 மற்றும் 3 இதுதான் வந்து சரியான ஆப்ஷன். அடுத்து செகண்ட் கூற்று பார்த்தோன்னா கூற்று 1, மலைகள் இரண்டாம் நிலை தோற்றங்கள் ஆகும். கூற்று 2, மிகவும் ஆழமான அகழி மரியானா அகழியாகும். ஓகேவா? ஸோ இதில் எதுன்னு பார்த்தோன்னா ரெண்டு கூற்றுமே வந்து சரிதான். ஸோ ஆப்ஷன் சி இரண்டு கூற்றுகளும் சரி. ஓகேவா? ஸோ அந்த ஒரு வார்த்தைகளில் விடையளி நம்ம கொடுத்துருக்கோம். உலகின் உயரமான பீடபூமி எதுன்னு பார்த்தோன்னா திபெத் பீடபூமி. இரண்டாம் நிலை தோற்றங்கள் எவை? மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். ஒரு நாட்டின் பெயரை கொண்டுள்ள பெருங்கடல் இந்திய பெருங்கடல். அரபிக்கடலில் உள்ள தீவுகள் யாவை? லட்சத்தீவு. ஸோ கடலில் உள்ள ஆழமான பகுதி எதுன்னு பார்த்தோன்னா அகழின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கிற செகண்ட் லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து செகண்ட் டேர்மில் இருக்கிற ஃபஸ்ட்டு லெசன்ஸ்
தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அதோட பேர் பார்த்தோம்னா வளங்கள். ஸோ இதோட book back questions வந்து பார்ப்போம்.
பொறுத்து இயற்கை வளம் வந்து காடு, பன்னாட்டு வளம் திமிங்கல புனுகு, குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. ஸோ இது வந்து நிலையான வளர்ச்சி. புதுப்பிக்க இயலாதது பார்த்தோன்னா கனிமங்கள். உலகளாவிய வளம் வந்து காற்று. இரண்டாம் நிலை செயல்பாடுகள் வந்து உற்பத்தி செய்தல். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. கரும்பிலிருந்து டேஷ் தயாரிக்கப்படுகிறது, சர்க்கரை. செகண்ட் ஒன்று, வளங்களை டேஷ் கையாளுதல் வளங்களின் பாதுகாப்பு எனப்படுகிறது, கவனமாக கையாளுதல். தேர்டு கொஸ்டின், குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் வளங்கள் டேஷ் எனப்படுகிறது, உள்ளூர் வளங்கள். ஃபோர்த்து கொஸ்டின், தற்போது பயன்படும் வளங்கள் டேஷ் வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது, கண்டுபிடிக்கப்பட்ட வளங்கள். ஃபிஃப்த்து கொஸ்டின், டேஷ் வளம் மிகவும் மதிப்புமிக்க வளமாகும், மனித வளம். அடுத்து சிக்ஸ்த்து கொஸ்டின், இயற்கை வளங்களை சேகரித்தல் டேஷ் எனப்படுகிறது, வள திட்டமிடுதல். ஸோ செகண்ட் டேர்மில் இருக்கிற ஒரு லெசன்ஸ் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து தேர்ட் டேர்மில் இருக்கிற லெசன்ஸ் பார்ப்போம். ஸோ தேர்ட் டேர்மில் 3 லெசன்ஸ் இருக்குது. ஸோ இதில் முதல் லெசன் பார்த்தோன்னா ஆசியா மற்றும் ஐரோப்பா. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, ஆசியாவின் மேற்கு எல்லையில் இல்லாதது எது? ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி அரபிக்கடல். செகண்ட் ஒன்று, எல்பர்ஸ் மற்றும் ஜாக்ரோஸ் இடையில் அமைந்துள்ள மலையிடை பீடபூமி. ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா option B Iran. Third question, நிலநடுக்கோட்டு காலநிலை என்பது. ஸோ ஃபஸ்ட்டு கூற்று பார்த்தோன்னா ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கும், சராசரி மழையளவு 200 மில்லிமீட்டர் ஆகும், சராசரி வெப்பநிலை 10 டிகிரி செல்சியஸ் ஆகும் போட்டிருக்காங்க. ஸோ இதில் எது சரின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் 1, ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கும். ஸோ சராசரி மழையளவு பார்த்தோன்னா 1270 மில்லிமீட்டர், சராசரி வெப்பநிலை வந்து 27 டிகிரி செல்சியஸ். ஓகேவா? ஸோ சரியான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி. அடுத்து 2 பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வந்து போர்த்துகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மலேசியா வந்து ரப்பர், தாய்லாந்து வந்து தேக்கு, கொரியா வந்து செர்ரி, இஸ்ரேல் வந்து அத்தி. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏ வந்து சரியானது.
அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின், இந்தியா டேஷ் உற்பத்தியில் முன்னணி வகிக்கிறது. மைக்கா உற்பத்தியில். அடுத்து சிக்ஸ்த்து கொஸ்டின், ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் இடையில் இயற்கையாகவே அமைந்துள்ளது பைரனிஸ். செவன்த் கொஸ்டின், ஐரோப்பாவின் மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் மிதமான மற்றும் ஈரப்பதமான காலநிலை நிலவுகிறது. சரியான தெரிவினை தேர்வு செய்க. ஸோ அதில் எது வந்து சரின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி, இப்பகுதியில் வட அட்லாண்டிக் வெப்ப நீரோட்டத்தினால் பாதிக்கப்படுகின்றன. அடுத்து எயித்து கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் தவறான கூற்று எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி தான் தவறானது, மற்ற மூணுமே சரியானது. ஸோ ஆப்ஷன் பியில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஐரோப்பாவின் அனைத்து ஆறுகளும் ஆல்ப்ஸ் மலையில் உற்பத்தியாகின்றன போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து தப்பு. ஓகேவா? ஸோ சரியானது எது எதுன்னு பார்த்தோன்னா, ஐரோப்பா மின்சக்தியை அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது, இது சரி. ஐரோப்பாவின் பெரும்பாலான ஆறுகள் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்திற்கு பயன்படுகின்றன. ஐரோப்பாவின் ஆறுகள் வற்றாத ஆறுகள் ஆகும். ஸோ இது மூணுமே வந்து சரியானது. அடுத்து 9, பொருந்தாத இணையை கண்டறிகன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் சரியான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக பொருந்தாதது. பென்னிஸ் வந்து இத்தாலின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து தப்பு. அடுத்து மெஷடா வந்து ஸ்பெயின் கரெக்டு தான். ஜூரா வந்து ஃப்ரான்ஸ் கரெக்டு தான். கருங்காடுகள் வந்து ஜெர்மனி, இது வந்து கரெக்டு தான். அடுத்து 10வது கொஸ்டின், ஐரோப்பாவில் மிக குறைவான மக்கள் அடர்த்தியை கொண்ட நாடு எது? ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ ஐஸ்லாந்து, இதுதான் வந்து சரியானது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு, தாரஸ் மற்றும் போன்டைன் மலைத்தொடர்கள் டேஷ் முடிச்சிலிருந்து பிரிகின்றது. ஆர்மீனியன். செகண்டு, உலகின் மிக ஈரப்பதமான இடம் எதுன்னு பார்த்தோன்னா மவுன்சின்ராம். ஸோ ஏன்னா இதுதான் அதிகமாக வந்து மழை பெறும் இடம். ஸோ அதனால தான் அது வந்து ஈரப்பதமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தேர்டு கொஸ்டின், உலகிலேயே டேஷ் உற்பத்தியில் ஈரான் முன்னிலை உள்ளது. பேரிச்சம்பழம் உற்பத்தியில். ஃபோர்த்து கொஸ்டின், ஐரோப்பாவையும் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவையும் இணைக்கும் கடல் வழி பார்த்தோன்னா சூயஸ் கால்வாய். ஃபிஃப்த்து கொஸ்டின், பிலிப்பைன்ஸ் நாட்டின் தேசிய நடனம் ஸோ டினிக்லிங்னு சொல்லுவாங்க. சிக்ஸ்த்து கொஸ்டின், ஐரோப்பாவின் மிக இரண்டாவது உயரமான சிகரம் வந்து மாண்ட் பிளான். ஐரோப்பாவில் மத்திய மற்றும் கிழக்கு பகுதியில் நிலவும் காலநிலை பார்த்தோன்னா கண்ட காலநிலை. அடுத்து எயித்து கொஸ்டின், வடகடலில் உள்ள முக்கிய மீன்பிடித்தளம் டாகர் பாங்க்ஸ். ஐரோப்பாவின் மக்கள் அடர்த்தி வந்து ஸோ 26,105 நபர்கள் பெர் கிலோமீட்டருக்கு. டேஸ் ஆறு ஐரோப்பாவில் உள்ள 9 நாடுகளை கடந்து செல்கிறது. டான்யூப். அடுத்து பொறுத்துக. மெசபடோமியா சமவெளி வந்து யூப்ரடிஸ் அண்ட் டைக்ரிஸ். மவுசின்ராம் வந்து அதிக மலை. அரிசி கிண்ணம் பார்த்தோன்னா தாய்லாந்து. ஃபியார்டு கடற்கரை வந்து நார்வே. எருது சண்டை வந்து ஸ்பெயின். அடுத்து கூற்று காரணம் போட்டிருக்காங்க. கூற்று பார்த்தோன்னா இத்தாலி வறண்ட கோடை காலத்தையும் குளிர்காலத்தையும் பெற்றுள்ளது. காரணம் இது மத்திய தரைக்கடல் பகுதியில் அமைந்துள்ளது. ஸோ ஏ தப்பு, ஆனால் காரணம் வந்து சரிதான். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி வந்து சரியானது. ஸோ இதோட இந்த லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து செகண்ட் லெசன் பார்ப்போம். செகண்ட் லெசன் வந்து புவி மாதிரி.
ஃபஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக.
ஃபஸ்ட்டு ஒன்று, பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு நிலநடுக்கோடு. செகண்ட் ஒன்று, புவியின் மீது கிழக்கு மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்ட கோடுகள் அச்சக்கோடுகள். புவியில் 90 டிகிரி அச்சங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன, துருவங்கள். முதன்மை தீர்க்கக்கோடு டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ கிரீன்விச் தீர்க்கக்கோடு. உலகின் நேர மண்டலங்களின் எண்ணிக்கை வந்து 24. ஸோ இது வந்து போலீஸ் எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு ஒன்று, புவியின் வடிவம். ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் சி ஜியாய்டு. வட துருவம் என்பது, ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ 90 டிகிரி வட அச்சக்கோடு. அடுத்து தேர்டு கொஸ்டின், 0 டிகிரி முதல் 180 டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு வரை காணப்படும் புவிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி கிழக்கு அரைக்கோளம். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், 23 டிகிரி வட அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் பி கடகரேகை. ஃபிஃப்த்து கொஸ்டின், 180 டிகிரி தீர்க்கக்கோடு என்பது ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர், பன்னாட்டு தேதிக்கோடு. ஆறாவது கொஸ்டின். அடுத்து சிக்ஸ்த்து கொஸ்டின், கிரீன்விச் முதன்மை தீர்க்க கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்போது அவ்விடத்தின் நேரம். ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் பி நண்பகல் 12 மணி. செவன்த்து கொஸ்டின், ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள்? ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி 1440 நிமிடங்கள். அடுத்து எயித்து கொஸ்டின், கீழ்காணும் தீர்க்கக்கோடுகளில் இந்திய திட்ட நேர தீர்க்கக்கோடாக உள்ளது எது? ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ 83 டிகிரி கிழக்கு. ஸோ இதுதான் வந்து இந்திய திட்ட நேர தீர்க்கக்கோடாக உள்ளது. ஸோ அடுத்து நைன்த்து கொஸ்டின், அச்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தோன்னா 181, ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அடுத்து தீர்க்க கோடுகளின் மொத்த எண்ணிக்கை வந்து ஆப்ஷன் சி 360. ஓகேவா? ஸோ ரெண்டையும் கிளியராக பார்த்துக்கோங்க, நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அச்சக்கோடு 181 வருமா, தீர்க்கக்கோடு 360 வருமான்றது. ஓகே, அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. ஃபஸ்ட்டு ஒன்று, வடதுருவம், தென் துருவம், நிலநடுக்கோடு, பன்னாட்டு தேதிக்கோடு. ஸோ இதில் எது பொருந்தாதுன்னு பார்த்தோன்னா பன்னாட்டு தேதிக்கோடு தான் வந்து பொருந்தாதது. செகண்ட் ஒன்று, மகர ரேகை, கடக ரேகை, நிலநடுக்கோடு, முதன்மை தீர்க்கக்கோடு. இதில் எது பொருந்தாததுன்னு பார்த்தோம்னா முதன்மை தீர்க்கக்கோடு தான் வந்து பொருந்தாதது. ஸோ அதை தான் வந்து க்ரீனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து தேர்டு ஒன், வெப்பமண்டலம், நேரமண்டலம், மித வெப்பமண்டலம், குளிர்மண்டலம். இதில் பொருந்தாதது பார்த்தோம்னா நேரமண்டலம். ஃபோர்த்து கொஸ்டின், ராயல் வானியல் ஆய்வு மையம், முதன்மை தீர்க்கக்கோடு, கிரீன்விச், பன்னாட்டு தேதிக்கோடு. இதில் பொருந்தாதது எதுன்னு பார்த்தோம்னா பன்னாட்டு தேதிக்கோடு.
அடுத்து ஃபிஃப்த்து ஒன்று, 10 டிகிரி வடக்கு, 20 டிகிரி தெற்கு, 30 டிகிரி வடக்கு, 40 டிகிரி மேற்கு. ஸோ இதில் பொருந்தாதது பார்த்தோம் அப்படின்னா 40 டிகிரி மேற்குன்றது வந்து பொருந்தாதது. அடுத்து பொறுத்துக. 0 டிகிரி அச்சக்கோடு வந்து நிலநடுக்கோடு, 0 டிகிரி தீர்க்கக்கோடு வந்து கிரீன்விச், 180 டிகிரி தீர்க்கக்கோடு வந்து பன்னாட்டு தேதிக்கோடு, 90 டிகிரி அச்சக்கோடு வந்து துருவம். அடுத்து கூற்று காரணம். ஃபஸ்ட்டு கூற்று பார்த்தோன்னா புவி கோள வடிவமாக காணப்படுகிறது. புவியின் வடிவம் ஜியாய்டு என அழைக்கப்படுகிறது. புவி தட்டையான வடிவத்தில் உள்ளது. ஸோ மேற்கூறிய கூற்றுகளில் சரியானவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டும் செகண்டும் தான் சரி. ஓகேவா? ஸோ இதில் ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. அடுத்து அதே மாதிரி கூற்று 1 பார்த்தோன்னா புவியில் அச்சக்கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் வெப்பமண்டலங்களை கணக்கிடவும் பயன்படுகின்றன. கூற்று 2, புவியின் தீர்க்கக்கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் நேரத்தை கணக்கிடவும் பயன்படுகின்றன கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டுமே வந்து சரிதான். ஸோ ஆப்ஷன் சி இரண்டு கூற்றுகளும் சரி. அடுத்து பெயரிடுக. புவியில் கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் வந்து அச்சக்கோடுகள், செங்குத்தாக வரையப்பட்டுள்ள கோடுகள் வந்து தீர்க்க கோடுகள். புவியின் முப்பரிமாண மாதிரி வந்து புவி மாதிரி. தீர்க்க கோடுகள் அடிப்படையில் இந்தியா அமைந்துள்ள அரைக்கோளம் கிழக்கு அரைக்கோளம். தீர்க்க கோடுகள் மற்றும் அச்சக்கோடுகளின் வலையமைப்பு வந்து புவி வலைப்பின்னல். ஸோ இதோட வந்து நமக்கு 6th இருக்கிற ஜியாகிரஃபி, ஸோ புவியியல் வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.